அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை திருவோண நட்சத்திரம், ஏகாதசி, அபிஜித்து நட்சத்திரம் கூடி வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் குளிக்கும் நீரில் இந்த மூன்று பொருளை சேர்த்து குளித்தால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகும், தரித்திரம் நீங்கும், பணம் செல்வம் செல்வாக்கு உயரும். மிக மிக எளிமையான ஒரு சூட்சும பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், வருகிற பங்குனி அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பான அமாவாசை. அதே நாளில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி பயிற்சி. இந்த சனிப்பெயர்ச்சி பல ராசிகளுக்கு சில விதமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்குது. அதை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த நாளில் நீங்கள் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் போட வேண்டிய அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று ஏலக்காய், சிறிதளவு மஞ்சள் தூள், சிறிதளவு கல்லுப்பு. இந்த மூன்று பொருளையும் நீங்கள் வந்து மூட்டையாக கட்டி தண்ணிக்குள்ளே போட்டும் குளிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணிக்குள்ளே அப்படியே போட்டு குளிச்சுட்டு க கடைசியில் அந்த கீழே இருக்கிற பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இந்த குளியல் முறையை சிறிய குழந்தைகளுக்கு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அவ்வாறு பயன்படுத்தும் போது தீய சக்திகளின் பாதிப்பு இருக்காது, கண்திஷ்டி தோஷங்கள் இருக்காது, நல்ல ஒரு ஆற்றல் பெறுகிறத உங்களால் கண்கூடாக உணர முடியும். இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் எளிமையான அந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.